காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 95. வீட்டுக்கு பின்பே வெளி உலகு. ஒருத்தன் சந்நியாச ஆசிரமத்துக்கு பாத்திரமான உத்தம அதிகாரியாக இருந்தால் கூட ஏக புத்திரனானால் தாயார் தகப்பனார் சம்மதம் இல்லாவிட்டால் அவனுக்கு ஆசிரமம் தரமாட்டார்கள். இப்படியே கிருகஸ்தனானால் பெண்டாட்டி பிள்ளை குட்டிகளை நிர்கதியாக விட்டுவிட்டு வந்தவனுக்கும் எத்தனை யோகியதை இருந்தாலும் சந்நியாசம் தருவதில்லை. அதாவது சொந்த கடமையை குடும்ப பொறுப்பை விட்டவனுக்கு பாரமார்த்திகத்திலேயே மூழ்கி விடுவதற்கு கூட ரைட் இல்லை என்று வைத்திருக்கும் போது ஆத்ம ஞானத்துக்கு முதல் ஸ்டெப் மட்டுமேயான லோக சேவைக்காக டியூட்டியை ரெஸ்பான்சிபிலிட்டியை விடுவதென்பது கொஞ்சம் கூட ஆமோதிக்கிறதற்கில்லை. இதை பற்றி நான் இதுவரை அழுத்தமாக சொல்லாதது தப்புதான். இப்போது இதற்காக நான் மறுபடி லெக்சர் அடிக்கிற வழக்கத்தை ஆரம்பிக்கிறதாகவும் இல்லை. ஆனாலும் என்னிடம் இப்போதும் வருகிறவர்கள் போகிறவர்களிடத்தில் இதை சொல்லணும் என்று நினைத்து கொள்கிறேன். நான் எல்லாவற்றையும் விடணும் என்று நினைத்த அப்புறமும் வருகிறது வந்து சேர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போதுதான் நான் சொல்கிறதையெல்லாம் சொல்லாததையெல்லாம் கூட ஜாஸ்தி பிரச்சாரம் பண்ணுவதாகவும் ஏற்பட்டிருக்கிறது. அப்படி இந்த அபிப்பிராயமும் சொந்த காரியத்தையும் டொமஸ்டிக் சர்வீஸையும் விட்டுவிட்டு சோசியல் சர்வீஸுக்கு போகப்படாது என்று சொல்வதும் பரவினால் பரவட்டும். இப்போது இந்த தம்பதி வந்து அழுததுதான் முதல் தடவை என்று இல்லை. அவ்வப்பொழுது இப்படி ஏற்பட்டிருக்கிறது. கடிதாசுகளும் வந்திருக்கின்றன. ஒரு பிராமணர், அவர் வக்கீலாக பிராக்டிஸ் பண்ணி கொண்டிருந்தார். அவரை நான் என் சுய காரியத்தில் ஒரே அடியாக இழுத்து விட்டேன். இந்த தேசம் பூராவும் எங்கெங்கே என்ன வேத சாகை இருக்கிறது என்று அவரை அலைந்து திரிந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து வர பண்ணினேன். பாடசாலை பாடசாலையாக ஏறி இறங்க வைத்தேன். இதனால் அவருடைய பத்னியும் ஒரே பெண்ணும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறார்கள். அந்த குழந்தை என்னோடு சண்டையே போட்டிருக்கிறது. சண்டை என்று சொல்வது தப்பு, உபதேசம் பண்ணிற்று என்றும் சொல்லணும். அப்பா பிராக்டிஸ் போயிடுத்து, உடம்பும் வீணா போயிடுத்து, நாங்களும் நிராதரவா போய்விட்டோம். எனக்கு அப்பா யார் என்று அடையாளமே மறந்து போய்விடுகிற அளவுக்கு இப்படி அவரை பிடித்து வைத்துக்கொண்டு ஊர் ஊராக அலைய பண்ணுகிறீர்களே என்று அந்த பெண் கேட்கும். அப்படியும் நான் பாட்டுக்கு அவர்கள் விசாரம் அவர்களுடைய சமாச்சாரம், என் காரியம்தான் எனக்கு என்று அந்த மனுஷரை அப்படியே அல்லாட விட்டு கொண்டிருந்தேன். அப்புறம் அவர்களே இதுதான் நமக்கு விதி என்று ஓய்ந்து போய்விட்டார்கள். ஒரு பக்கம் என்னிடம் இப்படி அவர்களுக்கு வருத்தம் இருந்த போதிலும் பக்தியும் நிரம்ப உண்டு. அதனால் தங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட அநேக நல்லதுகளுக்கு என் அனுகிரகம்தான் காரணம் என்று நினைத்து கொண்டு என்னிடம் மரியாதை விசுவாசங்களோடையே இருக்கிறார்கள். ஒருவன் எப்படி இருந்தாலும் பத்னி புத்திராள் சகித்து கொள்ளத்தான் வேண்டும் என்கிற சாஸ்திரப்படி நான் இப்படி சும்மாவே இருந்ததற்கு சமாதானம் சொல்லிவிடலாம். ஆனால் இப்போது ஒரு மாதா பிதாக்கள் துக்கப்பட்டு கொண்டபோது மாதா பிதாவுக்கு அப்புறம்தானே குரு என்று நான் வருகிறேன். நான் சொல்லிக்கொள்ள சமாதானம் எதுவும் இல்லை என்று நியாயம் உரைத்து இதையெல்லாம் சொல்கிறேன்.